ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்புகழ்-பழமுதிர் சோலை. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரனனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருவுவலாரி மகிழ்களி கூரும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமமுடையோனே சககண சேகு தகுதிமித்தோதி திமியன ஆடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமானே மலர்மிசை மேவு பெருமானே மலர்மிசை மேவு பெருமானே.